சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன். இ. சிபி மன்னன். கண்ணகியின் சிலம்பு ஆ. மாணிக்கம். மாணிக்கமால் ஆனது. அறநெறி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஈ. அறம் கூட்டல் நெறி. கால் கூட்டல் சிலம்பு இச்சொற்களை சேர்த்தெழுத கிடைப்பது. காற்சிலம்பு. ஆ. காற்சிலம்பு. தண்டித்தல் இச்சொல்லினுடைய பொருள் ஒறுத்தல். கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. ஆ கூட்டல் ஊர் அவ்வூர். தகுதி கூட்டல் உடைய தகுதியுடைய. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. கள்வனல்லன் கள்வன் கூட்டல் அல்லன். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். வினாக்களுக்கு விடையளிக்க. கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பம் யாது? ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பமாகும். கண்ணகிக்கு ஏற்பட்ட துன்பமாகும். புகார் நகரின் சிறப்புகள் யாவை? ஒரு புறாவிற்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றியும் பார்ப்போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்கும் அந்த கன்றை தேர்காலிலிட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலிலிட்டு கொன்ற மனுநீதி சோழன் பற்றியும் அறிவாயா? மனுநீதி சோழன் பெருமைமிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். பாண்டிய மன்னனின் வெண்கொற்ற குடை விழ காரணம் என்ன?
பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேன். யானோ அரசன் யானோ கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகி விட்டேன். இதுவே பாண்டிய மன்னனின் வெண்கொற்ற குடை விழ காரணமாகும்.